கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக மாற நம்ம யாரை நம்பியிருக்கிறோம்? உலக மனுஷங்க தன்னுடைய சொந்த உழைப்பை நம்புறாங்க, தன் சொந்த பலத்தை நம்புகிறாங்க. அதனால் எதையும் நாங்கள் நிறைவாய் பெற்றுக்கொள்ள முடியல. ஆனால் நீங்களும் நானும் கர்த்தரை முழுமையாக நம்பும்போது பாக்கியவான்களாக மாற முடியும். ஒரு மரத்தை கால்வாய் ஓரம் நடப்படும் போது வெயில் காலத்தில் கூட உஷ்ண காலத்தில் கூட அது வந்து காய்ந்து போகாது, செழுமையாக இருக்கும், பார்க்குறதுக்கு தழ பச்சையாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, வறட்சியான காலங்களை கூட அது கனிகளை கொடுக்கும். நாமளும் நம்ம வெய்ய காலத்தில் கஷ்டமான காலத்தில் நாம் காய்ந்து போகாமல் இருக்க வேண்டும் என்றால், நம்ம கஷ்டப்படாமல் இருக்க வேண்டும் என்றால், உபத்திரவத்தின் மத்தியிலும் நம்ம கனி கொடுக்க வேண்டும் என்றால், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால், நன்மை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நூற்றுக்கு நூறு கர்த்தரை நம்பணும். அவரை நம்பும்போது பாக்கியங்களை மாற முடியும். God bless you. Amen.